Hi friends, welcome to Gayathri Karthik channel. எனக்கு பயங்கரமாக கோல்டு பிடிச்சிருச்சு. என் வாய்ஸ்லேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எனக்கு பயங்கரமாக தொண்டை கட்டியிருக்குன்னு சொல்லிட்டு. நான் அதுக்காக மருந்து எடுத்திருக்கேன். சும்மா மாடிக்கு போயிருந்தேன். மாடிக்கு வந்து கற்பூரவள்ளி செடியை பார்த்தோன்னே எனக்கு எங்கள் அப்பாவோட தாத்தா பாட்டியோட ஞாபகம் வந்துருச்சு. அவங்க இந்த மாதிரி தான் கோல்டு பிடிச்சா மருந்தெல்லாம் குடிக்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு கற்பூரவள்ளி இலை ஒரு 5-6 பறிச்சுட்டு வந்து தோசைக்கல்லை வந்து சூடு பண்ணிவிட்டு அதில் 2 நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்தான் அதை வந்து இலையை திருப்பி திருப்பி போட்டு சூடு பண்ணியிருப்பாங்க. அந்த சூடு பண்ண இலையை அந்த சூட்டோடு எடுத்துகிட்டு வந்து ஒரு கிண்ணத்தில் வச்சு நல்லா கையில் வச்சு நல்லா கசக்குனா அந்த இலையிலேருந்து சாறு வரும். நிறைய சாரே வரும். அந்த சூட்டோடு நம்ம கசக்கும்போது அந்த சாறை வந்து நம்ம வந்து ஒரு 4 டேஸ் 5 டேஸ்க்கு குடிச்சிட்டு வந்தோன்னா நம்மளோட சளி இருமல் எல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக குணமாகறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியும், தெரியாதவங்களுக்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.